நம்ம காட்டில் காடையை வந்து வேட்டையாட போகிறோம். அதாவது காடையை வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண போகிறோம் பிடிக்கிறதுக்கு. எப்படியாவது கையில் கும்பலாக ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் தினையெல்லாம் அங்கே போட்டு விட்டு வந்திருக்கோம். நாங்கள் வரும்போதே வந்து காடை இருக்குது. பட் ஆனால் ஆளை பார்த்தோன்னே அது ஓடிடுது. பட் ட்ரை பண்ணலாம், எத்தனை காடை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தள்ளுறேன், அந்த சைடில் போய் தள்ளுறேன்.
புஷண்டா எவர்
புஷ்டியா? விட்டா விடுறோம்ல,
விட்டா இன்னும் ஃபாஸ்ட்டில் விட்ட விட்டா அவ்வளோதான். இப்போ அந்த முள்ளு இருக்கோ இது மாட்டி.
ஒரு 11 மணிக்கு வந்தோம். இப்போ டைம் பார்த்தோன்னா 3 ஆயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த 3 காடையை வந்து பிடிச்சிட்டோம். ஆனால் ஒரு காடைக்கு மட்டும் கால் வந்து உடஞ்சிருச்சு.
போட்டால் இதுதான் இல்லை, செஸ்ட்டு தான் அதிகமான சதையே இருக்கும். இதில்
செஸ்ட்டில்
செஸ்ட்டு தான் அதிகமான சதையே.
ம்
இது அவ்வளோதான் மஞ்சள் தூள். இப்போ இன்னொரு தண்ணியில் அலசணும். கொஞ்சமாக, ஏன்னா தயிர் ஊற்றுனால கொஞ்சமாக இருந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு இது மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ காரங்காரம் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ அது வந்து அந்த இதில் கடையில் தடவி ஃப்ரை பண்ண வேண்டியது தான், டீப் ஃப்ரை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
சில பேர் ஸ்பீடாக செய்கிறவங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே செஞ்சுருவாங்க.
ஊற்றல் ஊற்றல் ஊற்றல். ஸோ 3 காடை வந்து நம்ம டீப் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. மசாலாலாம் போட்டு இப்போது அரை லிட்டரு எண்ணெய் ஊற்றியாச்சு.
அடுப்பு நல்லா பற்ற ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் வந்து இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் வந்து நல்லா காஞ்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காடையை வந்து ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான பிளேஸில் சமைக்கிறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, விறகு வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே கிடைச்சிரும். பட் ஆனால் கடைசியாக வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த நெருப்பை வந்து நம்ம அணைச்சிட்டு ரொம்ப சேஃப்டியாக வந்து போகிறது தான் முக்கியமான விஷயம். அப்படியே ஒரு பெரட்டு. ஒன்று நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்து தேக்கேலியில் போடுவோம்.
இது தெரிஞ்சுங்களா? இப்போ நுர வேகிறதுனால நுர அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வேகுதுன்னு அர்த்தம்.
மசாலா ஸ்மெல்லு தூக்குது. அடுத்தது லாஸ்ட்டாக இவர். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் டாடா, பை பை.